வருஷம் வருஷம் மகா குரு பூஜை சித்திரை மாதம் பூச நட்சத்திரத்தில் வருது. 3ஆம் தேதியே 108 வாழைப்பூனால கலசம் வச்சு ஐயாவுக்கு வந்து 4ஆம் தேதி காலையில் 11 மணிக்கு மகா அபிஷேகம் அலங்கார தீபாராதனை.
ஒரு வரம் கொடுத்துருக்காரு. அகஸ்தியர் தெரியுமா? மகாமுனிவர், குருமுனிவர்.
ஆ தெரியும். குருமுனிவர்.
அவர் வந்து இவ ரெண்டு பேருக்கு காட்சி கொடுத்து, உங்களுக்கு நான் ஒரு வரம் கொடுக்குறேன், நானா ஒரு வரம் கொடுக்குறேன்னு சொல்லி, நம்மளுக்கெல்லாம் பிரம்மா எழுதியிருப்பான் தெரியுமா ஜாதகம்.
ஆ. ஆ. ஆமாம் ஆமாம்.
அந்த ஜாதகத்தை மாற்றி எழுதணும்னா நீங்கள் நினச்சா அவங்களுக்கு மாற்றி எழுதிக்கலாம் அப்படின்ற வரத்தை இவ ரெண்டு பேருக்கும் கொடுத்துருக்காங்க.
ஓ.
நான் வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படும் போது இந்த மாதிரி சித்தர் கோயிலுக்கு போம்மா, எல்லாம் நல்லதே நடக்கும்னு என் ஃப்ரெண்டு சொன்னாங்க.
சரி.
நான் வந்தேன்.
எவ்வளோ நாளாக வரீங்க?
நான் இப்போ ஒரு 2 மந்த்தாக தான் வரேன்.
ஆ.
வந்து ஃபஸ்ட்டு வாரம் விளக்கு போட்டேன், எனக்கு வேலை கிடச்சிருச்சு.
உங்களுக்கு எல்லா கஷ்டம் தீர்ந்துடும். அந்த மாரி நான் இங்கே வந்தேன்.
ஆ.
எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் போக போக எல்லா கஷ்டம் தீர்ந்துச்சு.
குழந்தைவேல் சுவாமிகள் சித்தர் பீடம் இது. ஜீவசமாதி நிலை. முத்தையா சுவாமி சிஷ்யர், குழந்தைவேல் சாமி குரு. வர மே மாதம் 4ஆம் தேதி ஐயாவுக்கு மகா குரு பூஜை வருது. வருஷம் வருஷம் மகா குரு பூஜை சித்திரை மாதம் பூச நட்சத்திரத்தில் வருது. 3ஆம் தேதியே 108 வாழைப்பூனால கலசம் வச்சு ஐயாவுக்கு வந்து 4ஆம் தேதி காலையில் 11 மணிக்கு மகா அபிஷேகம் அலங்கார தீபாராதனை சிறப்பு அன்னதானம் இருக்குது. எல்லாரும் வந்து சித்தர்களை தரிசனம் பண்ணிவிட்டு சித்தர் அருள் பெறுக. இங்கே வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை தேங்காயில் நெய் விட்டு விளக்கேற்றுனீங்கன்னா 9 வாரம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ ஐயா நடத்தி கொடுப்பாங்க. ஜாதகம் இருந்தால் கொண்டு வந்து வச்சுட்டு பூஜை பண்ணி வாங்கிட்டு போங்க. ஒரிஜினல் பூஜை பண்ணி வாங்கிட்டு போங்க. ஜெராக்ஸ் ஐயா கிட்டே வைங்க. அந்த 3 மாதத்துல நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக ஐயா நடத்தி கொடுப்பாரு. ஓம் நம சிவாய, சிவாய நம.
இப்போ இந்த ஐயா ஜீவ சமாதி அமைஞ்சு எவ்வளோ வருஷம் ஆச்சு?
300 வருஷம் ஆகுதுங்க ஐயா.
300 வருஷம் ஆச்சு.
ஜீவசமாதி ஆகி 300 வருஷம் ஆகுது.
ஆ.
ரொம்ப வைப்ரேஷன் நல்லாயிருக்கும். வந்து ஒரு 5 நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணிட்டு போகலாம்.
ஆ.
இது வந்து பூச நட்சத்திரத்தில் நடந்துகிட்ருக்கு.
இப்போ குழந்தைவேல் சாமி இருக்காங்க, முத்தையா சாமி இருக்காங்க.
மாதம் மாதம்.
ரெண்டு பேரும் ஒரே டைம்ல ஜீவ சமாதி ஆனாங்களா இல்லை?
இல்லை இல்லை, சித்திரை மாதத்தில் பூச நட்சத்திரம் குழந்தைவேல் சுவாமி ஆனாங்க.
குழந்தைவேல் சாமி
முத்தையா சுவாமி வந்து தைப்பூசம்.
தைப்பூசம்.
ஐயா வள்ளலார் ஐயா வந்து இங்கே தங்கியிருந்து முத்தையா சாமி எழுதின சிமய தீபிகை வெளியிட்டிருக்காங்க.
இப்போ முத்தையா சாமிக்கும் ஐயாவுக்கும் அந்த ஜீவ சமாதியான எவ்வளோ வருஷம் இடைவெளி?
100 வருஷம்.
100 வருஷம்.
100 வருஷம் குழந்தைவேல் சுவாமிகள் தான் முதல் ஜீவ சமாதி.
ஃபர்ஸ்ட் வந்து முத்தையா சாமி வந்து குழந்தைவேல் சாமி ஜீவ சமாதி ஆனாங்க.
அதுக்கப்புறம் அவர் சிஷ்யர் நான் இங்கேயே குருவுக்கு எதிர்க்கவே இருக்கணும்னு அவர் வழி நடத்திட்டு அதுக்கப்புறம் அவர் ஜீவசமாதி.
இங்கேயே இருந்து சேவை நடஞ்சிருக்காங்க. வேற நம்ம கோயிலோடைய ஐயாவுடைய சிறப்புகள் ஏதாவது
சிறப்பு நிறைய சொல்லலாம். நிறைய பேர், ஆமாம், நிறைய பேர் வந்து இங்கே வந்துட்டு நிறைய வேண்டிட்டு போயிருக்கிறாங்க.
நடந்ததை ஒரு ஏதோ ஒரு
நல்லது நிறைய நடந்திருக்கு.
நடந்திருக்கு.
நம்பி வராங்க எல்லாரும்.
ஏதாவது ஒரு முக்கியமாக உங்களுக்கு தெரிஞ்சு உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்களா ஒரு?
எனக்கு நிறைய பேர் நிறைய சொல்லுவாங்க, வந்து ஜாதகம் வச்சுட்டு போனேன், கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை இல்லைன்னு வந்து வேண்டிட்டு போய் விளக்கேற்றினேன், குழந்தை பிறந்திருக்கு, உடம்பு சரியில்லைன்னு வந்தோம், நல்லா ஆயிடுச்சு.
ஆ ஆ ஆ
ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி வந்தவங்களாம் ஆப்ரேஷன் இல்லாமல் ஐயா குணப்படுத்திட்டாரு.
ஆ குணப்படுத்தி கொடுத்துருக்காரு.
அந்த மாதிரி நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அவரை நம்பி வரணும். வந்து அவர் அருள் இருந்தால் தான் வர முடியும் இங்கே, யாராலையுமே இல்லைன்னா வர முடியாது.
வர முடியும். வர முடியாது.
ஆமாம்,
ஸோ இப்போ எத்தனை வாரம் வந்து இந்த
9 வாரம் வியாழக்கிழமையில வந்து விளக்கேற்றுனாங்கன்னா ரொம்ப விசேஷம்.
விளக்கு ஏற்றணும்
இப்போ கூட ஏற்றிட்டு தான் இருக்காங்க பாருங்க, ஏற்றிட்டு தான் இருக்காங்க.
ஏற்றிக்கிட்டாங்க. ஸோ நானும் இன்னைக்கு வேலைக்கிழமைனால தான் வந்தேன்.
அப்படிங்களா?
சரி
இந்த 4ஆம் தேதி மே மாதம் 4ஆம் தேதி மகா குரு பூஜை வருது.
சரி.
எல்லாரும் வந்து இப்போ அவரை வந்து அன்னைக்கு என்ன வருஷம் வருஷம் வர்றது அந்த குரு பூஜை வந்து அவரை தரிசனம் பண்ணாங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
பூச நட்சத்திரக்காரர்கள் இன்னும் ரொம்ப விசேஷம்.
ஓ
அன்னைக்கு வந்து ஐயாவை தரிசனம் பண்ணாங்கன்னா ரொம்ப சந்தோஷம்.
சரி சரி சரி. ரொம்ப நன்றி.
சிவாய நம.
என்னுடைய ஃப்ரெண்டு தான் சொன்னாங்க. நான் வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படும் போது இந்த மாதிரி சித்தர் கோயிலுக்கு போமா, எல்லாம் நல்லதே நடக்கும்னு என் ஃப்ரெண்டு சொன்னாங்க.
சரி.
நான் வந்தேன்.
எவ்வளோ நாளாக வரீங்க?
நான் இப்போ ஒரு 2 மந்த்தாக தான் வரேன். வந்து ஃபஸ்ட்டு வாரம் விளக்கு போட்டேன், எனக்கு வேலை கிடச்சிருச்சு.
சரி.
இப்போ 7வது வாரம் விளக்கு போட வந்திருக்கேன்.
7வது வாரம் வந்திருக்கீங்க.
விளக்கு போட்டு
ஆனால் வந்து முதல் வாரத்திலேயே உங்களுக்கு நீங்கள் நினச்சது நடந்துருச்சு, சக்ஸஸ் ஆயிடுச்சு.
சக்ஸஸ் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லை, கடன்லேயும் கொஞ்சம் நிறைய இருந்தேன்.
சரி,
அதுக்குள்ள பணமும் ஒரு 50% சாப்பிட்ட ஒரு அளவுக்கு கிடச்சிது.
கிடைச்சிருச்சு. ஸோ அப்போ நீங்கள் இங்கே வந்ததில் சக்ஸஸ் தான்.
சக்ஸஸ் கண்டிப்பாக.
சரி.
கம்பெனி வேலை செஞ்சேன்.
சரி.
ரொம்ப கஷ்டம் இருந்தால் டிரைவருக்கு சொன்னேன், லாரி ஓட்டுறேன், ஆட்டோ ஓட்டுற மாதிரி.
ஆ.
அவர்கிட்ட சொன்னார், வேலைக்குமே இங்கே போங்க, உங்களுக்கு எல்லா கஷ்டம் தீர்ந்துடும்.
ஆ.
அந்த மாதிரி நான் இங்கே வந்தேன்.
ஆ.
எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் போக போக எல்லா கஷ்டம் தீர்ந்துச்சு. ஆனால் ஈரோடு நம்ம வராமல் இருக்க முடியல.
சரி சரி. வர முடியும். ஆ.
போன வாரம் வந்தேன், கடு மூடி இருந்தது.
ஆ. சரி
எப்பவுமே நைட் 10 மணிக்கு வரும்போது ஓப்பனாக இருக்கும்.
சரி.
போன வாரம் வரும்போது மூடி இருந்தது. இந்த வாட்டி கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டு பார்க்கலாம். அதான் ரொம்ப சந்தோஷம்.
இங்கே வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்குது.
எல்லாம் நல்லா போய்ட்டு.
நல்லா.
ஜீவசமாதி கிட்டத்தட்ட ஒரு 700-800 வருஷத்துக்கு மேலே ஆயிருக்கும்.
சரி.
எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன்.
ஆ சரி சொல்லு.
அவர் வந்து குழந்தைவேல் சித்தர் சுவாமி, இவர் முத்தையா சித்தர் சுவாமி.
ஆ.
இவர் ஒரு 300-350 வருஷத்துக்கு மேலே ஆயிருக்கும்.
ஆயிருக்கு.
இங்கே தான், இங்கே அவர் பக்கத்தில் இங்கே வெளியில் உட்காந்து தான் வள்ளலார் சுவாமிகள் தன்னுடைய ஜபத்தை இங்கே தான் உட்காந்து பண்ணார்.
ஆ. ஆ.
12 வருஷமாக.
12 வருஷமா இங்கே வள்ளலார் சாமிகள் 12 வருஷமா.
ஆமாம், இங்கே தான் உட்காந்து பண்ணார். 1857லேருந்து இங்கே தான் உட்காந்து பண்ணிட்டு இருந்தார்.
ஆ.
அவர் சொல்ல ஞான திருஷ்டியில் வள்ளலாருக்கு சொல்ல சொல்ல சின்மயி தீபிகைன்னு ஒரு புக்கு இங்கேருந்து இது பண்ணார்.
ஆ. ஆ.
முதல் பதிப்பு தான் அதான்.
முதல் பதிப்பு.
1857ல் சொல்ல சொல்ல எட்டுலேருந்து 1967 தான் போய் ஜோதியானார்.
ஓ, வள்ளலார் அங்கே போய் ஜோதி ஆனாங்க.
வடலூரில் ஜோதியானது அவர் அப்புறமா தான்.
வடலூரில் ஜோதி ஆனாங்க. ஆ சரி சரி.
அதுக்கப்புறமா இவங்க 2 பேருக்கு அகஸ்தியர் ஒரு வரம் கொடுத்துருக்காரு. அகஸ்தியர் தெரியுமா? மகாமுனிவர், குருமுனிவர்.
ஆ தெரியும். குருமுனிவர்.
அவர் வந்து இவ 2 பேருக்கு காட்சி கொடுத்து, உங்களுக்கு நான் ஒரு வரம் கொடுக்குறேன், நானாக ஒரு வரம் கொடுக்குறேன்னு சொல்லி, நம்மளுக்கெல்லாம் பிரம்மா எழுதியிருப்பான் தெரியுமா ஜாதகம்.
ஆ. ஆ. ஆமாம் ஆமாம்.
அந்த ஜாதகத்தை மாற்றி எழுதணும்னா நீங்கள் நினச்சா அவங்களுக்கு மாற்றி எழுதிக்கலாம் அப்படின்ற வரத்தை இவ 2 பேருக்கும் கொடுத்துட்டு போயிருக்கார் அகஸ்தியர் சுவாமி.
ஓ, கொடுத்துருக்காங்க. அப்போ அகத்திய சாமி வந்து குழந்தைவேல் சாமிக்கும் முத்தையா சாமிக்கும் வரம் கொடுத்துருக்காரு.
முத்தையா சுவாமிகளுக்கும் வரம் கொடுத்துட்டு போயிருக்கார்.
ஓ சரி சரி சரி.
அந்த மாதிரி ஒரு சக்தி வாழ்க்கை. அதுக்காக தான் இந்த தேங்காய் விளக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஏதாவது ஒன்று நடக்கணும்னா அதை வேண்டிட்டு இதை ஏற்றுறது.
ஆ.
தேங்காய் விளக்கு ஒரு 9 வாரம் ஏற்றினா நடக்கும்.
தேங்காய் விளக்கு 9 வாரம் நடக்கும்.
அதுக்காக நடக்கலைன்னா ஏன்டா நடக்கலைன்னு நம்ம கேட்க முடியாது.
அதுக்கு ஆ
நம்மளுடைய நேரம் சரி இருக்கணும், அந்த நேரம் சரி இருக்கணும், அவ நினைக்கணும்.
கரெக்ட்.
அதுக்கு தான் அகஸ்தியர் சொன்ன, நீங்கள் நினச்சால், நீங்கள் வந்து மனசில் நினச்சி இவாளுக்கு இந்த மாதிரி நடக்கணும்னு நினச்சா அது கண்டிப்பாக நடக்கும்.
ம். ம்.
பிரம்மா எழுதின ஜாதகத்தையே நீங்கள் மாற்றி எழுதலாம் அப்படின்ற ஒரு வரத்தை இவ 2 பேருக்கும் கொடுத்துட்டு போயிருக்க.
ஓ. ஆ, இங்கே வந்து அதாவது இங்கே வந்து இவங்க ரெண்டு பேரும் வணங்கினா தலையெழுத்தையே மாற்றக்கூடிய சக்தி இருக்கு இவங்களுக்கு இருக்கு.
மாற்றக்கூடிய சக்தி இவாளுக்கு இருக்குது.
முத்தையா சித்தருக்கும் குழந்தைவேல் இருக்கு.
நம்ம கண்டிப்பாக இருக்கு. பிரம்மா எழுதின தலையெழுத்தை மாற்றி எழுதக்கூடிய, அது சொல்லுங்க முக்கியமாக, பிரம்மா எழுதின ஜாதகத்தை மாற்றி எழுதக்கூடிய சக்தி அவளுக்கு இருக்கு.
ஆ இருக்கு.
அந்த அளவுக்கு பயங்கரமான சக்தி படைச்சவ.
சரி, நன்றி.
ஆனால் பொறுமையாக இருக்கணும்,
பொறுமையாக இருக்கணும்.
பொறுமை வேணும். சும்மா அவசரப்பட்டு நான் 9 வாரம் வேலைக்கு ஏற்றுட்டேன் ஏன் ஒன்றும் நடத்தலைன்னுலாம் கேட்க முடியாது. அவள் நினைக்கணும் அதை.
அது கரெக்ட்.
நம்மளுக்கு எப்போ நேரம் வருது காலம் வருதுன்றது அவள் நினச்சி சொல்லணும். அந்த மாதிரி சக்தி படைத்தவ. நானே நிறைய பேருக்கு நேரில் காட்சி கொடுத்துருக்கேன்.
ஐயா
இப்படியே ரோட்டில் போயிட்டே இருக்கும்போது ஒரு வெள்ளை வேஷ்டி கட்டின சும்மா போகிறேன், டே போட வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார்.
ஆ ஆ
இங்கே நின்றுட்டு இருக்க போட. நானே ஒரு வாட்டி சிவராத்திரி அன்னைக்கு இங்கே பூஜை பண்ணி இந்த மாதிரி இங்கே பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு சித்தர் ஒருத்தர் வந்து தண்டத்தை வச்சு பூஜை பண்ணி கொடுன்னு சொன்னார்.
ஆ ஆ
பூஜை பண்ணி கொடுத்தான். ரொம்ப நேரம் நின்று உங்கள்கிட்ட காமிக்க சொல்லி உத்தரவான்னார்.
ஆ
என்னன்னு கேட்டேன். கீழே உட்காந்து அந்த செல்லை காமிச்சார். செல்லை காமிச்சா இவர் இந்த லிங்க ஜடமுடி உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்கார்.
ஆ ஓ,
நிறைய வாட்டி நிறைய பேருக்கு காட்சி கொடுத்துருக்காரு.
காட்சி கொடுத்துருக்காரு.
எங்கள் சம்பந்திக்கு நிறைய வாட்டி காட்சி கொடுத்துருக்காரு.
ஆ,
விடிகாலைல 3 மணிக்கு அப்படியே துண்டை கட்டின்னு அப்படி நடந்து வருவார் கோயிலை சுற்றி.
கோயிலை சுற்றி. சரி சரி சரி.
அவ்வளோ வைப்ரேஷன் இருக்குங்க. இதை சுற்றி அவரை மீறி எதுவுமே நடக்காது.
நடக்காது.
அவ்வளோ சக்தி வாய்ந்த.